நான் ஒரு வீடியோவில் பார்த்துட்டு நினைச்சேன், நான் எங்களுக்கும் கிடைக்குமோ, நாங்களும் போவோமோ.
ஆ நினைச்சேன்.
ஆனால் இண்டே வந்து விட்டோம்.
அப்புறம் அம்மம்மா கூட்டிக்கொண்டு நாங்கள் போயிடல. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒன் ஹவர் இருக்குது. அதுக்கிடையில் வேகமாக எங்களால் முடிஞ்ச அளவு வேட்டையாட போகிறோம்.
ம்.
சரியோ? அபி சிரிக்கிறாடா. அட்கோல் பாய் தான் எடுத்தது, நான் அட்கோல் இல்லை. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்டா, நிறைய நாளாக ஒரு ஆள் கேட்டுக்கொண்டே இருந்த ஒரு விஷயம், எங்கேடா எங்கேடா போகலாம், எங்கே போகலாம், எங்கே போகலாம்னு. அது என்னன்றது எங்கே வந்து நிற்கிறோம்னு தெரியுமே. இப்போ
கதை கேட்க விளங்கினது
அவள் கண்டு விட்டா இங்கே ஒரு இடத்துல படத்தை கண்டு விட்டினா அதான் பிரச்சனை.
காணையில் பழகு.
அங்கே ஒரு இடத்து தான் வந்துருக்கோம். எங்கே நாங்கள் வந்து நிற்கிறோம்டா, கனடாவில் அப்பல் தோட்டத்துக்கு வந்து நிற்கிறோம். அப்பல் தோட்டத்தில் போய் பறித்து பறித்து சாப்பிட போகிறோம். விவாவை விட்டுட்டு போகிறோம். இந்த இதில் போய் நிற்க சொல்லி, அந்த கதிரையில் போய் இருக்க சொல்லி, அந்த மேசையில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போயிட்டு வர போகிறோம். அபியும் நானும் அம்மா தான் போக போகிறோம். அம்மம்மா கூட்டிக்கொண்டு நாங்கள் போயிடல. இப்போ இங்கே அம்மம்மா நாங்கள் கூட்டிக் கொண்டு போகிறதா இல்லை.
நான் உனக்கு முன்னுக்கு போய்
போய் உங்களுக்கு வைன் பண்ணி தரேன், சரியோ?
என்ன விட்டு
நீ இந்த
வைன் வைன் குடிக்கிற வைன்
பை
ஏணியில பிடிச்சு ஏற மாட்ட, ஏறுவியே
போடி, நான் எல்லாம் ஏறுவேன்.
குடிக்கிற வைன் குடிக்கிற வைன் பண்ணி தரட்டு.
இந்த காரெல்லாம்
காரெல்லாம் ஏறுவ.
ஓகே, நீங்கள் என்ன பண்ணணும்னா படாரன் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணிவிடுங்க உங்களோட ஃப்ரெண்டாக கூட.
கடந்து போவான்.
வெல்வெண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்ஸ்கிரைப் காணையில் எங்கே போனீங்கள்?
இப்படியான வீடியோ உங்களுக்கு வேணுமெண்டா சொல்லுங்கள், நாங்கள் புதுசு புதுசாக டைம் இருக்க எடுத்து போட்டு விட்றோம்.
நான் முதல் முதல் முதலாக அப்பல் தோட்டத்துக்கு போக போகிறேன். நிறைய கொண்டு வரேன், பார்ப்போம் என்ன நடக்கும்.
நாங்கள் நினைக்கிறோம் இப்படியே நாங்கள் கார்லேயே போகலாம்னு நினைக்கிறோம். கார்லேயே உள்ளே போகலாம்னு நினைக்கிறோம். ஏன்டா வேறு ஒருத்தரும் இதில் பேக்கில் நீங்கள் கொண்டு வந்தோமே
ஆ, அவன் வாகனத்தில் போனால் தான் நல்லா கிடக்கு.
அவேண்ட வாகனத்தில் நீங்கள் போயில்லாது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஏக்கர் ஃபுல்லாகவே அப்பல் தோட்டம் தானுங்க. உங்கள் அப்பல் தொங்கி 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 சிவப்பு சிவப்பாயே கிடக்குது.
கூட்டி ஓ
உங்களோட கண்ணுக்கு தெரியுது. இஞ்சு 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 கண்டு விட்டா ஆள் கண்டு விட்டு
நிறைய கிடக்குது. என்ன
அப்போ கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல அந்த தோட்டம் இருக்குது. நீங்கள் வரலாம். இந்த வீடியோ உடைக்க கட்டாயம் நீங்கள் அப்பல் பிடுங்குற மாதிரியே இருக்கும். நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா என்னென்ன மாதிரி உள்ள இருக்குது, என்னென்ன விதமான ஸ்டைலான ஆப்பிள் இருக்கு. நெஞ்சால ஒரு ஆள் கதைக்க மும் மும் மும்னு ஒன்று நிற்கிது. வா, நீங்கள் இருங்க அதில், சரியோ?
வ வந்ததில்
ஓ நான் இருக்கிற, நீங்கள் போட்டு வாங்க,
நீங்கள் இருங்க, நான் போட்டு வரேன்.
இங்கே இங்கே பாருங்க, நான் ஒரு வீடியோவில் பார்த்துட்டு நினைச்சேன், நான் எங்களுக்கும் கிடைக்குமோ, நாங்களும் போவோமோ.
நீங்கள் போட்டு வாங்க. ஆ நினைச்சேன்.
ஆனால் இண்டே வந்து விட்டோம். ஆனால் இங்கே வந்ததுக்கு உண்மையான பலன் இதுதான்
இவ்வளோ இவ்வளோ
உண்மையான அப்பல் அப்பல் பழம் தோட்டம்.
ஆப்பிள் தோட்டம். வா
இவ்வளோ நாளும் கதைக்க வாயால் குரல் வரையில்லை, இப்போ மட்டும் இவ்வளோ குரல் வருது பார்த்தீங்களோ?
ஆ
அது இந்த பல
சைனீஸ் டெம்பிள்ல ஒளி வருது.
ஓ,
ம்
கேபிடுங்கிறத என்ன கேபிடுங்கிறத கண்டு
நீ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்பளெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைண்டா வீடியோ எடுத்து காட்டே இல்லாமல் போயிட்டுது.
உள்ளு கடுக்கையில
அதால் நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா வீட்டை போக போகிறோம்.
ஒடே போகலையோ?
நல்ல அப்பல், நல்ல எல்லாமே நல்ல டிசைன் டிசைனாக இருந்தது, கலர் கலராக. உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்,
கூட்டிக்கொண்டு போவோம். அந்த அப்பளுக்கு போனால் வரவும் மாட்டோம்.
நல்ல டேஸ்டான. ஏ இப்போ போய் சாப்பிட்டு வந்தேன் நீங்கள்?
என்ன
சாப்பிட்றாங்க இப்போ புட்டு சாப்பிட்டாங்க. புட்டும் சம்பாலும் அப்போத சாப்பிட்டா தம் பத்து மணிக்கு அது தோசை
அப்பல் சாப்பிட்டுட்டு வந்தீங்க. இப்போ போய் அப்பல் போய் பிடிங்கி சாப்பிட்றாங்களே
ஆப்பிள் ஆப்பிள்
வரையிலோட நீ விடுங்க
நீங்கள். அதானே பார்த்தாரு பார்த்திய வரே இல்லை.
குட்டி வாடா போய் விடுங்க
ஆப்பிள் பிடுங்கி போடல வந்து விட்டோம்.
விடுங்க ஆசையாக கிடக்க குட்டி.
ஆப்பிள் பிடுங்கி கேட்டல்
வா வந்தது இருபத்தி ரெண்டு வருஷமா போகலையான்னு இப்போதானா வாரா. ஆ ஏன் நினை போகல?
ஆப்பிள்
எங்கே போயில்ல?
இது இந்த ஆப்பிள்
இந்த ஆப்பிள் தோட்டத்துக்கு போகலையோ நீ இது வரைக்கும்?
நான் ஒரு காயம் போகல.
பா பிக் பண்ண நீங்க ரைவின் நாயும் போகலாமா என்ன கார்ல?
இருக்கா. நான் ஒரு ஆப்பிள் வைன் பண்ணி குடிக்க போகிறோம். ஆப்பிள் வைன்ன்றது இது இல்லை, நல்ல இனிப்பாக இருக்கும். இது மாதிரி
ஆல்கஹால்
எவ்வளோ?
அல்கஹால் இல்லை. ஐம்பது டாலர்ஸ் தந்துருக்கா பாத்தியா? ஆப்பிள்ன்ற கண்ணனா ஐம்பது டாலர்ஸ் இல்லாமல் இருக்குது
ஆப்பிள் ஐம்பது டாலர்.
அஞ்சு ரூபா தானே நீ கிடக்கு.
பாத்தியா? ஏன்னா நாங்கள் ஆப்பிள் தோட்டத்துக்கு உள்ளே வந்துட்டோம்.
அது அப்பல் மரம் இருக்கு.
ஒரு பெரிய பேக்குக்கு ஐம்பது நாற்பத்தஞ்சு டாலர்ஸ் சார்ஜ் பண்ணிக்கிறோம். உள்ளே நீங்கள் இவ்வளவு பண்ணி எடுத்து சாப்பிடலாம், என்னவும் செய்யலாம். அதை விட ஒரு பேக்குக்கு இந்த பேமெண்ட்டு நீங்கள் போய் நீரை போய் பிடுங்கி எல்லாம் பண்ணலாம். இங்கே ஆப்பிள் மரம் எல்லாம் பிடுங்கி போட்டு நம்ம ஆல்ரெடி கணக்க. அப்படி இது நல்ல ஆப்பிள் எல்லாம் கிடக்குறாப்பா. என்ன
இங்க இங்க ஆப்பிள் அப்பு அம்மா
இது என்னடாப்பா? இங்கே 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 இதுவா காட்டு.
என்ன என்ன
என்ன இப்படி முறை ஆப்பிள் தோட்டத்துக்கு நானும் வந்தேன். நான் நானும் வந்தேன்.
இங்கே இங்கே வேலைக்கு ஆக்கள் இருக்கணுமா? Hi,
நான்
இங்க
how are you?
பெரிய பேக்கை தாங்க, பெரிய பேக்,
Yeah, I think one I got already.
அங்க அந்த அப்பல் அது நிறைய காசு.
I already paid there. Okay. Okay.
பெரிய பெரிய. என்ன சின்ன பேக் கேட்கட பெருசா
பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தோட்டத்துக்கு உள்ளே வந்துடும். எப்படி ஆப்பிள் தோட்டம் அப்போ
ஆப்பிள் தோட்டம் நிலத்தில எல்லாம் நிலத்தில எல்லாம் விழுந்து கிடக்கும்.
பாரு, இந்த
இங்க சின்ன சின்ன பேக்கை தந்து விடு நம்ம.
சேட்டு புறவுல போட்டு வச்சுக்கிறேன்
அந்த வாக்கியம் உங்க கணக்கு அப்படிங்க.
இது பத்தா
இங்க அதுவும் ஆப்பிள் சொல்லுவா ஒன்று விதம் விதமா ரக ரகமா ஆரஞ்சு கலர்,
இதை துறவடா, இதை துற
நான்
சிவப்பு கலர், ஊதால
பச்சை
இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா ஒன் ஹவர் இருக்குது.
கிடக்கு, சிவப்புல கிடக்கு.
அதுக்கிடையில் வேகமாக எங்களால் முடிஞ்ச அளவு வேட்டையாட போகிறோம்.
ம்
ஆ நேரம் போகணும், கார்ல போவோம்.
சரியோ? இங்கே படுற பாரு.
பா பா படப்படும்
கடிச்சு சாப்பிடலாமே.
ஓ நீங்கள் பிடிங்க, இதில் ஒன்று பிடிங்கி சாப்பிடு.
மஞ்சள் கலர், இது இந்த மஞ்சள் கலர் பிடுங்குவோம்பா,
இப்போ பிடுங்கி சாப்பிடலாம்.
காரில் போகணும்.
இங்கே ஆப்பிள் இங்கே இங்கே பாருங்க.
மஞ்சள் கலரை பிடுங்குவோம்பா. அங்க புது பிடிக்கப்படாது.
இங்கே இங்கே ஆப்பிள், இந்த இந்த ஆப்பிள் இப்படி பிடுங்கி சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
இல்ல மஞ்சள் கலர் நான் சாப்பிடணும்டா ஆசை எனக்கு.
வெள்ளை கேன் வந்து போனாரு.
போம்பா.
மஞ்சள் இல்லை வெள்ளை.
எப்படி உதய இப்படி இருக்கணும் இன்னும் எவ்வளோ சார்? இங்கே இஞ்சி டாப்
சாப்பிடு சாப்பிடு.
இந்த என்ன பால் வடிக்குது வெள்ளை கலர்.
இன்னும் அபி ரெடி ஆகல.
இங்க
நான் கடிக்க மாட்டேன்.
பால் வடிக்குது.
இந்த ஆள் படுற வாடை வேற ஆப்பிள் தோட்டத்துக்குள்ள வந்துட்டு
எதுக்கு அடிச்சுட்டாடா?
அப்போ கடவுளே.
இப்படி நான் பாப்பேன் கனவில நினைக்கல, நினைவில நினைக்கல.
இப்போ பிடுங்கி கொண்டு வரோம்.
ஹனி கிறிஸ்பி, அதாவது தேன் நறுக்கு நொறுக்கு ஆப்பிளில் வந்து இப்படி அடியால் வந்து நல்லா பெரிய ஆப்பிளாக கிடந்தது. அதை முறுக்கி எடுத்தா இப்படியெல்லாம் கொட்டணும். அப்படியே எடுத்து வந்து உள்ளுக்கா போய் ருசி பார்த்து எது நல்ல ஆப்பிள்னு பார்த்து தான் எடுத்து சாப்பிடுவோம். என்ன
ம் ஆனால் இதே மருந்துகள் அடிக்காத பழம் வேண்டாம், ஆட்கள் சாப்பிடணும்னு தெரியுமா உங்களுக்கு?
ம் எப்படி?
நான் எங்கே போனான்டா ஃப்ரான்ஸ் போனான்.
ம்
ஃப்ரான்ஸில் ஒரு அக்கா ஆக்கள் குடிக்கணும் உணவு. அப்போ அது பெரிய தேசம், வேறு லெவல் ஆப்பிள்.
உப்பான் வச்சுக்கணும் கொய்யா போல.
ஆப்பிள்ண்டா அவ்வளவு டேஸ்ட், எல்லாமே டேஸ்டான ஆப்பிளும் பெரிய தோட்டம். அந்த ஆப்பிள் நல்ல டேஸ்ட். நான் இன்னும் துவங்க இல்லையா? என்ன கூட ஹனி கிறிஸ்பி தான் இருக்கு இவ்வளோ ஹனி கிறிஸ்பி.
இந்த ஊதா கலர் ரெண்டு வெள்ளை கலர்லேருந்து எல்லா கலரும்
இல்லை, நான் அந்த ரெட் கலர் ஆப்பிள்லாம் தேடிக்கொண்டு தீக்கிறேன். அந்த விலவுடின் அந்த
மரூன் வந்திருக்கிறோம். இப்போ பார்க்கல, பார்க்கவே இல்லாம கிடக்கு.
அன்பு மணி நல்ல கிட்ட நல்ல பெரிய முழு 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 ஆப்பிள்.
சாப்பிட்டு பார் ருசி ஒன்று.
ம் நல்ல வைன்,
கடைசியில போய் புளிதான் வர்றது.
வேறு லெவல் வைன்.
சாப்பிட்டு பாரு.
எப்படி
இந்த அந்த புளி ஏன்னா ஆப்பிளோட ஒரிஜினல் டேஸ்ட் அப்படியே தெரியுது.
எப்படி ஆப்பிள் தோட்டம்? என்ன ஒரே ஓடி திரியுறீங்க இவ்வளோ ஆப்பிள் தோட்டத்தை கண்டோன்னா?
இங்கே ஆப்பிள், அங்கே ஒரு ஆப்பிள் ஸ்ரீலங்காவில் எவ்வளோ காசு சொல்லுங்க அப்போ.
ஆ
இங்கே
என்ன கிரிக்கெட் விளையாட போறியா ஆப்பிள் தோட்டத்தில்? எடே பயங்கர சந்தோஷமாக தான் வந்து விட்டுட்டேன் உங்களுக்கு ஆப்பிள் தோட்டத்தை கண்ட உடனே.
இப்படி ஆப்பிள் எங்க அங்கே ஆப்பிள் அடுக்கி வச்ச பார்க்க எப்படி கூட மரத்தில் தொங்குதல்ல,
ம் பாப்பம் பற்றி சாப்பிட்டு.
பச்சை இல்லை மஞ்சள் எல்லாம்
ம்
இந்த சைனா ஆப்பிள்ன்ற.
இந்த ஆப்பிள் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. அப்போ எப்படி கூட ஆப்பிள் தோட்டம்
அப்பு பார்க்கவே முடியாம கிடையாது. எனக்கு பார்க்க நேரம் இல்லை.
படுற பாட பாருங்க ஆள். ஆனால் இது மரத்தில் கிடக்கிற தெரியுது இல்லை இந்த ஆப்பிள். இந்த இதுகளுக்கு கிடக்கு கண்டுபிடிக்கிற சரியான கஷ்டமாக இருக்குது. இந்த வீட்டில் இப்படி ஒரு தோட்டம் வச்சா என்ன
என்ன கதைக்க நேரம் இல்லை. போகிறோம் அந்த நேரத்துக்குள்ள பிடுங்கவில்லை வேணும்.
இது வெள்ளை அப்பளம் மஞ்சள் அப்பளம்.
மஞ்சள் மஞ்சள்.
என்ன சந்திரமுகி ஆயிட்டீங்களோ?
அச்சோ,
இங்கே வாங்க, என்ன கண்டதை காணாத மாதிரி ஓடி தெரியுங்க.
காணாததில்லை, காணாததை தானே கண்டு கிடக்கு வேந்தேன்னுறேன் நான்.
அப்பரையும் குடி வந்திருக்கலாமே என்ன? நாங்கள் முதல்ல எனக்கு தெரியும், நான் உண்மையாக ஒரு ரேண்டமாக தான் இப்படி வர வழிக்கு நான் வந்தால் இவ்வளோ இப்படி இருக்குமென்னு நான் நினைக்கல. ஆப்பிள் தோட்டத்தில் இவ்வளோ ஆப்பிள் இருக்குமென்னு நான் நினைக்கல. இங்கே இப்படி ஆப்பிள் தோட்டத்தில் வந்து இப்படி சாப்பிட்டு கொண்டு போகலாமா நீங்கள்?
ஆ சாப்பிடலாம், ஒன்றுக்கு மேலே சாப்பிடலாம்.
பெரிய ஆப்பிள்கள் இல்லை. அப்படி என்ன எப்படி ஒரு தோட்டம் வச்சா என்ன
அம்மம்மா
அதுக்கெல்லாம் பூந்துறாள் பேச்சு இதுகளுக்கு ஒரு ஆள் பூருது யாரடா இஞ்சி ஒரு ஆள் பூந்து பூந்து வருது. இங்கே இவியலை கண்ட்ரோல் பண்ணிடலாம கிடக்குது. ஒரு பேக்கை இப்போ இதெல்லாம் கொண்டு போய் அழுகி போடும், இது எல்லாமே அழுகி போடும்.
ஆனால் வெள்ளை
ஏன் இவ்வளவு அப்படி கொண்டு போய் நம்மளா தெரியல.
இது நல்ல இனிப்பு. இது இது இனிப்பு,
பாப்போம் இதை இதைத்தான்
கானா
வாங்கடா.
இதுவும் இனிப்பு, அதுவும் இனிப்பு.
என்ன டேஸ்ட் ஆகுது என்ன குழந்தைகள ஒரு பேக்கு வேணுனாங்க நாற்பத்தி அஞ்சு டாலர்ஸ் அரைவாசி பில் பண்ணி போடினோம்.
எடுத்தாங்க.
ஆ
இது அப்படி என்ன மயக்கிறது மா மாதிரி அப்படி இனிப்பேன், அப்படி சாப்பிடுவோம் மயக்கிறது.
ஆ ஓ அந்த எங்கே இது என்ன பொக்கெட்டுகளுக்கு வீங்கி போய்க்கிற கொஞ்சம் கொஞ்சமா.
வா,
ஏன் என்ன இந்த பொக்கெட்டுக்கு வீங்கி கிடக்கு?
நான் சம்பளம் விடப்போம் போ.
என்ன அப்பளம் வச்சோம்
ஆப்பிளோட பல்லு போக போகுது, கிடக்கிற பல்லு போக போகுது.
அப்போ ஆட்டையை போட்டு கொண்டு வரல நடக்குது. அவங்களே எடுத்து சாப்பிட கூட அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன நீங்கள் ஆட்டையை போடுறீங்க? கோட்லேண்ட் இப்படியும் ஒரு பிராண்ட் ஆப்பிளாம். இதுதான் இந்த கோட்லேண்ட் ஆப்பிள். இப்போ பார்த்தீங்கன்னா இது இங்கே சரியான நிறைய வந்திருக்கு. ஒரு மரத்துலேயே இவ்வளவு ஆப்பிள் காயல். இந்த பாருங்க, ஒரு மரத்தில் இவ்வளோ காய் இருக்குண்டு. கீழே கொட்டுன்னு இருக்கிற காயல் அன்னைக்கே நிறைய காய் கிடக்கு. என்ன என்னடா அபி எப்படி அப்படி என்று இது ஒரு அவைக்கும் ஒரு இதுதான்.
ம் அதுதான் போல அதை நீங்கள் எப்படி கொண்டு போக கூடாது விட்டுலாம்.
இப்போ ஃபோர்ட்டி ஃபைவ் டாலர்ஸுக்கு நாங்கள் ஒரு பேக்கை கொண்டு போகிறோம். இனி ஒரு கட்டத்துக்கு பிறகு ஒரு அளவு வர விட்டுட்டு அவங்க அப்படியே பிடுங்கி சிப் பண்ணுவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் இனி ஆட்கள் நிறைய பேர் வருவினம். இந்த
ஊதா கலர்ல இருக்கு என்ன அப்படி
பெருசா பிடுங்க, பெருசா பெருசா மட்டும் பிடுங்க.
மரத்தில் வச்சு அப்படியே பிடுங்கி படா ரெண்டு
இந்த கலரை பாருங்க, அந்த பிரஸ்ஸ பாருங்க.
ஒரு பேக்கு தான் கொண்டு போகலாம்.
நல்ல இனிப்பு இந்தா, இது நல்ல இனிப்பு.
கொஞ்சம் ஒரு அளவு இனிப்பாக தான் இருக்கும், பட் நல்லா இருக்கும்.
சரி, இது கொஞ்சம் புளி.
எங்களுடைய ஆக்களோட இந்த ஆப்பிள் தோட்டங்கள், இந்த ஸ்ட்ராபெரி தோட்டங்களுக்கு போயிடாத நாங்களே ஒரு விசித்திரம். இங்கே பொக்கெட்டுக்கு எல்லாம் வச்சு கொடுத்துருக்கிறா. ஏன் பொக்கெட்டுக்கு வச்சுக்கிறா கூட தெரியல. இது நல்ல வெள்ளையாக கிடஞ்ச இவ்வளோ வெள்ளை கலராக கிட பார்த்தியா?
ம் பால் வடியுது அப்படியே வெள்ளையா,
இது ஏதோ செய்து கிடக்குற மாதிரியும் கிடக்கு. எனக்கு கிடை கிடை பார்க்க
ஹலோ,
கலர் கலரா விதம் விதமா பச்சை, சிவப்பு, வெள்ளை, ஊதா ரெண்டு எல்லாமே அப்போ கிடக்கு.
என்ன என்ன
இதால எரிஞ்சா மண்டை புழக்கலாம்.
கதை வருது இல்லை வாக்கு. இப்போ
கதையை வருது இல்லை. ஆப்பிள் தோட்டத்தை கண்டு கதையெல்லாம் ஓடி விட்டு.
ஆ
இப்போ ஆப்பிள் ரெண்டு வயிறு முட்டை அப்போ ஜன கணக்கு சாப்பிட இல்லாத
பாஞ்சு பாஞ்சு ஓடினீங்க. இப்போ என்ன அடங்கிட்டுது சவுண்டு.
இங்கே இங்கே இருக்கிற இருக்கிற முழுக்கல்லே மழுகல் அப்பள பார்த்து தான் பிடிக்கும்.
இந்த நான் கடிச்ச தெம்பு வச்சுக்கிறேன், எறியக்கூடாது.
அழுகலைன்னா இந்த இந்த இனிப்பில்லாத அப்பள.
அதான் நாளைக்கு நல்லா.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாமோ? ஆ, என்ன பொறுத்தளவு வாங்கலாம்.
ம்
என்னடா மூட்டை பிடிங்கி தூக்கி கொண்டு போகிறான், தூக்கி கொண்டு போகிற ஆப்பிள.
அவன் இருக்கிறதுல ஆளுகள் அப்பள, அதாவது புளி, அதை பார்த்து தான் பிடுங்கி.
ஆ
நம்ம ஒரு இடத்துல போனா ஒரு நாளை பிடுங்கி போட்டு அடுத்த பிராண்டுக்கு போவோம் இல்லை,
ஓ, ஒரு விதம் விதமாக கலர் கலராக பிடுங்குவோமாண்டு இல்லை,
அதுலயே அரைவாசியை பில் பண்ணா என்னண்டா அடுத்ததுக்கு போறோம்.
முழுத்தையும் ஒரே இடத்துலையே பிடுங்கி போட்டினோம் நாங்கள். ஓகே, ஆப்பிள் தோட்டம் Canada-வில் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்தன்றதை சொல்லுங்கள். நல்லா தான் இருக்குது. உங்கள் திருப்பியும் பிடுங்கி கொண்டு வரீங்க நம்மடா. உங்க இது என்ன இது என்ன செய்கிறது வேலையடா?
ஐயோ ஆமா ஆமாம்மா, நீ உடுப்புக்கும் ஆளே
ஆளுல உடுப்பே தான் அந்த ஃபாதர்கள் அதுகள் நிப்பிதான்.
நம்மள
எத்தனை பிராண்டுகள் இருக்கு என்ன?
பள்ளிக்கத்து பக்கத்தில் நிற்கிற அப்பல் மரம் எல்லாம் இந்த உயரம், அதெல்லாம் உயரம் மேல ஒரு சின்ன இந்தலா இந்தலா தான் மரம்.
ஆ, நாங்கள் எல்லாம் சின்ன ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் எப்படி.
ம் இங்கே அப்பல் எப்படி அழுகி போய் கொண்டு கிடக்கு கீழே.
ஆனால் என்னதை சொன்னாலும் இப்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து இப்படி ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணல. எப்பயாவது இருந்துட்டு தான் பண்ணலாம். உங்களுக்கு அந்த ஃபுல்லாக நாங்கள் காட்டாட்டியும் இப்படி ஒரு இடம் இப்படி ஒரு லொக்கேஷனில் இருக்குன்றதை காட்டினாங்க. மறக்காமல் நீங்களும் டைம் இருந்தால் வாங்க. நாங்கள் வீடியோ போடுற டைமில் நீங்கள் வரலாம். ஏன்டா இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டிருக்குது. சில இதுகள் ரெடியாக இல்லைன்னு போட்டிருக்கணும். அதெல்லாம் நீங்கள் வரைக்கும் நல்ல வடிவாக ரெடியாகும் என்று நினைக்கிறேன். ஆனால் எனக்கு பக்கத்தில் எங்களோட இதில் இருந்து எங்களோட வீட்டிலேருந்து இது ஒரு முப்பது கிலோமீட்டரும் இல்லை. நீங்கள் வேகமாக வந்தீங்கன்னா இங்கே பார்க்கலாம்.
அந்த
ஓ, ரெண்டு பேரும் ஒட்டி நம்ம தாயும் மேலும் பண்ணுறதா காட்டிடாம். அப்படியாவே அந்த ரியாக்ஷன்கள் எல்லாம் தெரியுது.
ஆமா.
அப்பிள் தோட்டம் பீடி
இல்லை, ஒரு பேக்குக்கு பிடுங்க வேணும். புல்லா புல்லா பிடுங்க.
இங்கே இதுக்கு மீறி இந்த பேக்குக்கு ஒன்றும் போட இல்லாது.
இது சித்தி நிப்பாடி
ஆனால் இப்படி பத்து பதினஞ்சு இடம் கிடக்குது கலர் கலர் ஆப்பிள்கள். ஆனால் ஒன்றும் அந்த ஆசை இல்லை, அந்த அந்த டேஸ்ட் இல்லை ஆப்பிளை மட்டும் பிடிங்கி கொண்டு வந்திருக்கிறான். இவ்வளோ ஆப்பிள் கிடக்குது, அதுக்கு ஒரு ஆப்பிளை பொக்கெட் வச்சு கொண்டு போகிறான். ஆ,
பாய் நிப்பாப்ப.
நிறைய பேர் வந்து போயினோம், கணக்கு ரோட் வரையினோம்.
ம்
இந்த வீடியோ பார்த்துட்டும் வருவீங்க நினைக்கிறேன். வாங்க, லாபம் பேர்த்து நாற்பத்தஞ்சு டாலர்ஸுக்கு போல ஆப்பிளும் பயங்கர பேர்த்து. என்னாலே தூக்கிடலாம் கிடக்கு.
இங்கே
வெறும் ஆப்பிள் தோட்டத்தை கண்டதுதான். ஒன்றும் பண்ணாமல் ஆப்பிள் போய் பிடிங்கினா காணுமெண்டு இங்கே ஆப்பிள் பிடுங்கி கொண்டு வந்துட்டோம்.
Apple picking and wine market. Wine மார்க்கெட்டுக்குள்ளேயும் இருக்கா போய் சும்மா பார்த்து கொண்டு வருவோம் என்னென்ன இருக்குன்ட்டு. இதுக்கு பிறகு ஆப்பிள் வைனரி அண்ட் ஸ்டோருக்கு போய் பார்க்க போகிறோம். அங்கே அதுதான் அந்த கடை.
என்னண்டா என்ன வைன்? ஆல்கஹால் வைனோ இல்லாட்டி ஆல்கஹால் இல்லாத வைன்?
வைனுன்றது ஆப்பிள் கா ஆப்பிள் ஸ்டோரில் இருக்குன்றா ஆல்கோஹால் இல்லாத தான் இருக்கும்.
இல்லை, வைன் என்னன்றது இயற்கையாக ஆல்கஹால் உருவாகிறதா.
ஆ,
அப்போ
என்னென்ன உள்ளே இருக்குன்னு போய் பார்ப்போம். ஓப்பனா நொன் அல்கஹால் பாத்தி.
நான் ஆல்கஹால் இது நான் ஆல்கஹால் இதெல்லாமே என்ன இதையே செய்கிறது.
ஓ
இதெல்லாம் இந்த இந்த கடையான இருக்கும் போல அதே படம் போடு.
இது இங்கே எல்லாம் வைன் கிளாஸுகள் போத்தல்கள் எல்லாம் அப்படியே போட்டு அடுக்கி விட்டுருக்குறோம். ஆனால் வேறில் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன
ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், ப்ளூபெரி, ஏதோ இது அதோ இது அதோ இது என்னடா இது வைனோ இல்லாடி வேறு
ஹலோ சாக்லேட் சாக்லேட் ஆனது டிசர்ட் வைன். அப்படி கிஃப்ட்டுகள் வாங்குறதாலும் அப்படியே வேற ஒரு பொக்கே கிஃப்டாக வாங்கி கொடுத்துட்டு போகலாம். அப்படியே ஃப்ரிட்ஜுகளுக்கு வச்சுட்டு தான்டா குடிக்கணும் மேடம். இதுக்குள்ளேயும் கொண்டு வந்து கூட்டியிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும்.
இங்க இந்த கடவை பாரு.
அவ்வளோ காலமாக இருக்குது. இது எங்கள் ஊர் மாடல் என்ன
ம் ஊர் முதல் பழங்காலம்.
உனா ஞாபகம் இருக்கு எங்களை விட எங்கே இருந்தது.
ஆ
ஆ ஏன்டா அப்பெல்லாம் ஹாட் சாஸும் இருக்கும்.
என்னத்துல என்ன வேணும் இல்லையா?
ம் சோப்பெல்லாம் இருக்கு போல. இங்கே சோப்ஸ், இது லிப் பாம். எவ்வளோ சாமானை செய்து வச்சுக்கிறோமே என்ன?
ரெண்டு சேரா தூக்கி இருந்தாச்சு.
சாராயம் சாராயம் இல்லை வைன் வைன் டீசெண்டாக சொல்ல டீசென்ட்.
ஆ வயல் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மம்மாவுக்கு.
ஆமாம் அம்மம்மாக்கு
அம்மம்மாவை கொஞ்சம் மூட்டி மயக்கினா தான் அந்த அப்புள் பிடுங்க விடும். அதுக்காக.
அப்பிள் தோட்டத்துக்கு போய் பயங்கரமாக ஒரு ஒரு இடத்துலயே பிடிங்கி கொண்டு ஓடி வந்து நம்ம இல்லாத.
ம்
நீங்களும் வந்து பாருங்க, இந்த இடம் நல்லா இருக்குது, நல்ல கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. ரங்கெல்லாம் பிறகு திறந்து வாங்கினோம். கார் ரங்குக்கெல்லாம் நீங்கள் ஒழிச்சு கொண்டு வரலான்றக்காண்டி தான் திறந்து வாங்கினோம்.
ம்
ரெண்டு வைன் பண்ணாங்க டுவெண்ட்டி ஃபோர் டாலர்ஸ். வைனும் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி கிடக்கு பார்க்க. அபி அபி சிரிக்கிறாடா. அல்கஹால் வைன் தான் எடுத்தது, நான் அல்கஹால் இல்லை. இது குடிங்க
சோராயா பைன் பைன் குடியுங்க குடியுங்க திறந்து குடியுங்க.
குடிங்க.
ஐயோ, எங்க தண்ணி இல்ல.